Hallelujah, praise the Lord. தேவனுடைய ராஜ்யம் வந்து பேச்சில் அல்ல, பலத்தில் இருக்கிறது. ஹalleluya. பேச்சிலேயே பலன் இல்லைன்னா எங்க பலன் இருக்கும்? ஸோ நம்ம we should be உற்சாகமா நம்ம தேவனுடைய காரியங்களை சுதந்திரிப்பதற்கு நாம் ஆயத்தமா இருக்கணும். ஹalleluya. ஓகே, ஸோ நம்ம பார்த்தோம், நம்ம மறக்க வேண்டிய ஏழு காரியங்களை நான் உங்களுக்கு சொன்னேன். பழைய பாவங்கள், பழைய போராட்டங்கள், அந்த பாவத்தினால வந்த போராட்டங்கள், பழைய உறவுகள், பழைய வெற்றிகள், பழைய தோல்விகள், பழைய தேவனுடைய இடைப்பட்ட விதங்கள், பழைய இருள், பழைய மகிமை, எல்லாவற்றையும் நம்ம மறந்து, ஏனென்றால் கர்த்தர் நம்மை புதிதானவைகளுக்குள் அழைத்து செல்கிறார் என்று சொல்லி நாம் பார்த்தோம். கடந்த வாரம் நான் சொன்னேன், புதியவைகளுக்குள் நுழைவதற்கு நாம் நமக்குள் புதிய இருதயத்தையும் புதிய ஆவியையும் உண்டு பண்ணி கொள்ளணும். அது என்ன உண்டு பண்ணி கொள்றது? நாங்கள் எப்படி உண்டு பண்ணுவோம்? ஆண்டவர் தானே உண்டு பண்ணோம். அவர் உண்டு பண்ணுவார். ஆனால் அவர் கொடுக்கறத எடுத்து நாம் பயன்படுத்தாவிட்டால் அவர் கொடுத்ததெல்லாம் அப்படியே தான் இருக்கும். ஸோ புதிய ஆவியையும் புதிய இருதயத்தையும் நமக்குள் உண்டு பண்ணி கொள்ளும்படியாக தேவன் நமக்கு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஸோ நம்ம அந்த வெளிச்சத்தோடு வாழ்கிறோம் என்றால், அந்த வெளிச்சத்துல வாழ்கிறோம் என்று சொன்னால் புதியவைகளுக்குள் பிரவேசிக்க நாம் ஆயத்தமாய் இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு புதியவைகளில் முதலாவதை நாம் பார்க்க போகிறோம். முதல் காரியம் என்னன்னு சொன்னா ஒரு புதிய பெயர். வாசிக்கலாம். ஏசாயா அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். Isaiah chapter sixty two verse two.
ஜாதிகள் உன் நீதியையும் சகல ராஜாக்களும் உன் மகிமையையும் காண்பார்கள்.
ம் ம்
கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தால் நீ அழைக்கப்படுவாய்.
ம் ஓகே, கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தால் நீ அழைக்கப்படுவாய். சரி, ஒரு பேர்ல என்னங்க இருக்கு? ஒரு பேர்ல என்ன இருக்கு? உங்க பேரை மாத்திட்டேன் இப்போ. உங்க வீட்டில் அழகா உங்களுக்கு ஒரு பேர் கொடுத்துருக்குறாங்க. நாங்க வந்து அதை மாத்துறோம், மாத்தி கூப்பிடுறோம். எனக்கெல்லாம் சில நேரத்துல கோபம் வரும். தமிழ்நாட்டில் என் பேரை யாருக்குமே வாசிக்க தெரியாது. எங்க அப்பா அழகா ஆன் அப்படின்னு சொல்லி ஒரு மிஷினரியோடைய பேரை ஆன் ஷீபா எல்சி அப்படின்னு வச்சிருந்தாங்க. இந்த ஸ்டேட் ரேங்க் வாங்கி கவர்மெண்ட் அவார்ட்ஸ் வாங்கி வாங்க போனப்போ கூப்பிடுவானுங்க, அன்னி ஷீபா எல்சின்னுவாங்க. கோமா வரும் எனக்கு, பேரையே நாசமாக்குறீங்களே அப்படின்னு.
அவங்க என்னதான் பேரை மாத்தி சொன்னாலும் அதுக்கு நான் மாறிட்டேனா? நான் மாற போறதில்லை. கரெக்டா? நான் யாரா இருக்கிறேனோ அப்படியே தான் இருக்க போறேன். நான் யாரோ என்னைய வேற மாதிரி பேர் சொல்லி கூப்பிட்டா கூட அவங்க கூப்பிடுறதுனால ஒன்றும் எனக்கு கெட்டு போக போறது இல்லை. It's not going to change my nature, it's not going to change my character. என்னைய மாற்ற போறது இல்லை. அப்போ பேர் என்ன அவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்டவரை பொறுத்த வரைக்கும், as far as God is concerned, a name is very important. தேவனை பொறுத்த மட்டிலும் பேர் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி சொல்றாரா? வாசிங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகார ஐந்தாம் வசனத்திலே சிருஷ்டிப்பின் முதல் கிரியையை அவர் செய்து முடித்த உடனே என்ன செய்தார்? வாசிக்கலாம். ஆதியாகமம் ஒன்று ஐந்து.
தேவன் வெளிச்சத்துக்கு பகல் என்று பெயரிட்டார், இருளுக்கு இரவு என்று பெயரிட்டார்.
ம் ஆ
சாயங்காலமும் விடியற்காலமும் ஆகி முதலாம் நாள் ஆயிற்று.
ஆ ஓகே. தேவன் வெளிச்சத்திற்கு பகல் என்று பெயரிட்டார், இரவுக்கு இருளுக்கு. ஆண்டவரே, நீங்க பேர் வைக்கலன்னா கூட இருள் இருளா தான் இருக்க போகுது, வெளிச்சம் வெளிச்சமா தான் இருக்க போகுது. அதுக்கு பேர் வைக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அது முக்கியம்தான். He wants to name everything. எல்லாவற்றுக்கும் ஒரு பேரை கொடுக்கிறார். வெளிச்சத்தை பகல் என்றும் இருளை இரவு என்றும் அவர் அழைக்கிறார். ரைட். இப்போ அவர் மட்டும்தான் அழைச்சாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் சிருஷ்டித்த மனிதனையும் அப்படியே செய்ய வைக்கிறார். வாசிங்களேன், ஆதியாகமம் ரெண்டு பத்தொன்பது.
தேவனாகிய கர்த்தர் வெளியின் சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்ன பெயரிடுவான் என்று பார்க்கும்படி அவைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார்.
ஆ ஆ
அந்தந்த ஜீவ ஜந்துக்கு ஆதாம் எந்தெந்த பெயரிட்டானோ அதுவே அதற்கு பெயராயிற்று.
ஆ நல்ல கவனிங்க. இன்னைக்கு நீங்க மிருகங்களை என்ன பேர் சொல்லி கூப்பிடுறீங்களோ அந்த பேரெல்லாம் யார் வச்சா? தேவன் வைக்கல. தேவன் வைக்கல. யார் வச்சா? ஆதாம் வச்சார். அல்லேலூயா. யானைக்கு, பூனைக்கு, புலிக்கு, கழுதைக்கு, நாய்க்கு எல்லாத்துக்கும் பேர் வச்சது ஆதாம் தான். ரைட். அவர் என்னென்ன பேர் வச்சாரோ அந்தந்த பேர் அதற்கு உண்டாயிற்று. Not only did God give names, தேவன் பெயர்களை கொடுத்தது மட்டுமல்ல, அவர் என்ன செய்கிறார்? தான் சிருஷ்டித்த மனிதனையும் அது போலவே என்ன செய்கிறாரு? பேர் கொடுக்கும்படியாக, பேர் கொடுத்ததில்லை, கொடுக்கும்படியாக அவர் என்ன செய்கிறாரு? பயன்படுத்துறாருன்னு சொல்லி நாம் பார்க்கிறோம். இதுல இருந்து நமக்கு என்ன புரியுது? ஆண்டவருக்கு பேர்கள் என்றால் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆண்டவர் பதினைந்தாம் அதிகாரத்துல அஞ்சு ஆறு வசனங்கள்ல ஆபிரகாமுக்கு என்ன சொல்றார் வாசிக்கலாம். Genesis chapter fifteen verses five and six.
அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார்.
ம் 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 ம்
அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார்.
ம் நல்லா கவனிங்க, என்ன சொல்றாரு ஆண்டவர்? இங்க கூட்டிட்டு வந்து வெளியில நிக்க வச்சுட்டு வானத்தை அண்ணாந்து பார்க்க வச்சுட்டு அவர் சொல்றாரு, வானத்துல இருக்கிற நட்சத்திரங்களை பாரு ஆபிரகாமே, உன் சந்ததி நீ இந்த நட்சத்திரங்களை என்ன கூடுமானால் என்ன, உன் சந்ததி எவ்வளவா இருக்கும்? எவ்வளவா இருக்கும்? தூங்குகிறவங்க சொல்ல மாட்டீங்க, விழித்திருக்கிறவங்க சொல்வீங்க. எவ்வளவா இருக்கும்? அந்த நட்சத்திரங்களை போல இருக்கும். உன்னால எண்ண முடியுமா? எண்ண முடியாது. ரைட், ஆண்டவர் சொல்லிட்டார். அடுத்த வாக்கியம் ஆறாம் வசனம் என்ன சொல்லுகிறது? தயவு செய்து வாசிங்க. ஆறாம் வசனம் என்ன சொல்லுது? ஆபிரகாம், சொல்லுங்க, ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான். சொல்லுங்க, நான் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் விசுவாசிக்கிறேன். உண்மைதானே? அப்புறம் வாக்குத்தத்தம் எங்க? வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கிறோம். ஆபிரகாமும் விசுவாசிச்சார். நல்ல கவனிங்க, எத்தனை பேர் என்னோட இருக்கிறீங்க? ரைட், விட்டுறாதீங்க பாயிண்ட். ஆபிரகாம் தேவனை விசுவாசிக்கிறாரு. ஆபிரகாமுக்கு விசுவாச குறைவு இல்ல. ஆபிரகாம் கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லை. ஆபிரகாம் உபவாசம் போட தேவையில்ல, ஆபிரகாம் முட்டி மோதி எதையும் பண்ண தேவையில்ல. ஆண்டவர் அவருக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை ஆபிரகாம் விசுவாசித்தார். நாமும் விசுவாசிக்கிறோம். விசுவாசிக்கிறோமா இல்லையா? விசுவாசிக்கிறோம். ஆனா வாக்குத்தத்தம் இன்னும் வரல. என்னென்னவோ செஞ்சு பார்த்துட்டேன், இன்னும் வாக்குத்தத்தம் வரல. வாக்குத்தத்தத்தை விசுவாசித்தது மட்டுமல்ல, வசனம் சொல்லுகிறது தேவன் அதை அவருக்கு நீதியாக எண்ணினார். It was credited to him for righteousness, right? இப்ப நீதியும் இருக்கிறது, விசுவாசமும் இருக்கிறது, ஆனால் வாக்குத்தத்தம் நிறைவேற மாட்டேங்குது. எத்தனை பேர் இந்த நிலையில இருக்கீங்க? நீதியும் இருக்கு, விசுவாசமும் இருக்கு, ஆனாலும் வாக்குத்தத்தத்தை நிறைவேற காணோம் அப்படின்றீங்களா? சரி, இப்ப என்ன நடக்குது? வாக்குத்தத்தம் இருந்தது, வாக்குத்தத்தத்தை விசுவாசித்தார். ஆனால் பதினேழாம் அதிகாரத்துக்கு வரும்போது ஐந்தாம் வசனத்துல அவர் சொல்றாரு, நீ இனி ஆபிராம் எனப்படாமல் ஆபிரகாம் என்று சொல்லப்படுவாய் என்று சொன்ன உடனே வாக்குத்தத்தம் நிறைவேறிடுச்சு. ஹல்லேலூயா. வாக்குத்தத்தம் இப்ப என்ன தேவைப்பட்டது? ஆ? ஆண்டவர் தன் வாயினால அவனுக்கு ஒரு புதிய பேரை கொடுத்தா இங்க காரியம் வாய்க்கும். இப்போ ஆண்டவர் அந்த இடத்துல அவருடைய பெயரை மாற்றின போது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாக்குத்தத்தம் இருக்கிறது, ஆபிரகாமுக்கு விசுவாசம் இருக்கிறது, எல்லாமே இருக்குது. அங்க நடந்தது ஒண்ணு மட்டும்தான், அந்த பேரை மாத்தின உடனே the power to inherit the promise came into being. Hallelujah. அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிப்பதற்கான வல்லமை அங்கே வெளிப்பட்டது. ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க வெளிப்பட்டுருச்சு என் வாழ்க்கையில? ஓகே, இன்னைக்கு ஆண்டவர் என்ன புது பேரை சொல்லி உங்களை கூப்பிடுறாருன்னு நான் சொல்றேன். சாலமோன் சொல்றார், பூமிக்கு கீழே, சாரி வானத்துக்கு கீழே பூமியின் மேல புதிதானது ஒன்றுமே கிடையாது. இருக்கிறதெல்லாம் பல வருஷமா பல காலமா இருந்திருக்குது. நமக்கு புதுமையா தோணுதே தவிர புதுசா ஒன்றும் இல்லை, எல்லாமே இருக்குது. அதே போலதான் இந்த புதிய நாமமும் பல காலமா ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. நமக்கு தான் அது புதுமையே தவிர அவருக்கு அது ஒன்றும் புதுசு கிடையாது. அவர் உங்களுக்கு சொல்றாரு, உங்களுக்கு புதுசா சொல்றாரு, ரைட்? அவ்வளவுதானே தவிர வேற ஒன்றும் இல்லை. இப்ப நல்லா கவனிங்க, இன்னொரு உதாரணத்தை கொடுக்குறேன். இந்த ரெண்டு நபர்களுடைய வாழ்க்கையின் பேர் மாற்றங்கள் எப்படி உங்களையும் என்னையும் பாதிக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ரெண்டாவது மனிதன் யார் அப்படின்னா யாக்கோபு. யாக்கோபை குறித்து ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் வாசிக்கிறோம். Genesis chapter thirty two verses twenty six to twenty eight வாசிங்க.
அவர், நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார்.
ம் ம் ம்
அதற்கு அவன், நீர் என்னை ஆசிர்வதித்தால் ஒழிய உம்மை போகவிடேன் என்றான்.
ம் ம்
அவர், உன் பேர் என்ன என்று கேட்டார்.
ம் ம் ம்
யாக்கோபு என்றான். அப்பொழுது அவர், உன் பேர் இனி யாக்கோபு என்னப்படாமல் இஸ்ரவேல் என்னப்படும், தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயோ என்றார்.
ம் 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 ஓகே, மேற்கொண்டாயே என்று சொன்னாராம். ரைட். இப்ப என்ன நடந்துச்சுங்க? இரவு முழுவதும் யாக்கோபு ஒரு மணி ஒரு ஒருவரோடு கூட, ஒரு நபரோடு கூட போராடுறாரு, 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 போராடுறாரு. அவரும் ஜெயிக்கல, இவரும் ஜெயிக்கல. ரைட்? ரெண்டு பேரும் போராடிட்டு இருக்காங்க. இப்போ பொழுது விடிய போகுதுன்னு பார்த்த உடனே அந்த நபர் யாக்கோபை பார்த்து சொல்றாரு, என்னை போக விட்டுருப்பா, நான் போறேன் அப்படின்னு உடனே இவர் சொல்றாரு, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன். எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன். ரைட்? என்ன ஆசீர்வாதம் கொடுத்தாரு?
பேரை மாத்தினார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சுக்கிட்டீங்க? அதுல அவர் கொடுத்த ஆசீர்வாதம், நீ பலுகி பெருகி நீ பெரிய பூமியை நிரப்புவாய், அதெல்லாம் ஒண்ணுமே சொல்லல. அவர் ஒரே ஒரு ஆசீர்வாதத்தை தான் கொடுத்தாரு. என்ன ஆசீர்வாதம் கொடுத்தாருன்னா அவர் பேரை மாத்தி கொடுத்துட்டார். ரைட்? பேர் மாற்றம் தானே, அது என்ன ஆசீர்வாதம் அப்படின்னு கேக்குறீங்களா? நல்லா கவனிங்க. இங்க நடந்தது என்னன்னா, உண்மையிலே சொல்ல போனா இப்ப யாக்கோப் தான் வெற்றி பெற்றிருக்கிறார். காரணம் என்ன? அவர் இவரை போக விடுறதுக்கு என்ன பண்ண வேண்டியதா இருந்தது? இவர் கேட்ட மாதிரி ஆசீர்வாதத்தை கொடுத்தா தான் தான் போக முடியும். கொடுத்துட்டாரா இல்லையா? இப்ப யார் ஜெயிச்சிட்டா? மேற்கொள்ளல, ஆனா ஜெயிச்சது யாரு? யாக்கோபு. ரைட்டா? யாக்கோபுக்கு வெற்றி கிடைச்சிருச்சு. இப்ப யாக்கோபுடைய பேர் என்னவாக மாற்றப்படுகிறது? இஸ்ரவேல் என்று மாற்றப்படுகிறது. யாக்கோபு என்று சொன்னால் எத்தன் என்று பெயர். எத்தன் அப்படின்னு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பிளான் போட்டு இன்னொரு ஆளை தூக்கி விட்டுட்டு அவங்க இடத்துல நம்ம போய் நிற்கிறது, அதுதான் எத்தன். சப்ளான்டர் அப்படின்னா என்ன அர்த்தம்? பிளான் போட்டு அப்படியே சூப்பரா எல்லாவற்றையும் அப்படியே வடிவமைச்சு அவங்கள அழகா அப்படி தூக்கி சைடில் வச்சுட்டு நம்ம போய் அந்த இடத்துல நின்னுக்கிறது. இதுதான் யாக்கோபுக்கு இருந்த பெயர். உண்மையிலே சொல்ல போனா எங்க போனாலும் இவன் எத்தன் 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 எத்தன், நம்மளே எத்தன் தர சொல்றோம், எத்தன் எத்தன். ஆனா நல்லா கவனிங்க, உண்மையை சொல்ல போனா அவர் அந்த பேருக்கு தகுதி உள்ளவரான்னு கேட்டீங்கன்னா தகுதி இல்லை. ஏன்னா சேஷ்ட புத்திர பாகத்தை இவர் திருடிட்டாரு, சகோதரன்ட்ட இருந்து திருடிட்டாரு திருடிட்டாருன்னு சொல்றோம். ஆக்சுவலி நல்லா யோசிச்சு பாருங்க, சேஷ்ட புத்திர பாகம் தேவன் கொடுக்கிற ஒரு கிருபை, ரைட்? எந்த மனுஷனும் முந்த முதலாவது தன் குடும்பத்துல நான் தான் பிறப்பேன்னு தீர்மானிக்க முடியுமா? இல்ல அப்பா அம்மா எனக்கு இந்த புள்ள தான் முதல்ல பொற பிறக்கணும்னு தீர்மானிக்க முடியுமா? எத்தனை புள்ள பிறக்கணே தெரியாது, என்ன புள்ள முதல்ல பிறக்க பிறக்கணே தெரியாது. எப்படி கேட்பாங்க? ஒண்ணுமே செய்ய முடியாது, ரைட்? சிசேரியன் போட்டு நான் ரெட்டை பிள்ளையில மொ இந்த பிள்ளைய முதல்ல எடுப்பேன்னா கூட சாத்தியம் கிடையாது. எது முதல்ல வெளியில வருதோ அதுதான் வரும், ரைட்? நீங்க பிறக்கிற ஆர்டரை தேவன் தான் தீர்மானிக்கிறார், யாராலையும் தீர்மானிக்க முடியாது. இப்போ யாக்கோபா ஏசாவான்னு தீர்மானிக்கிறது யாருடைய கையில இருக்கு? தேவனுடைய கையில இருக்கு. அவர் யாரை ஆசீர்வதிக்க தீர்மானித்திருந்தார்? ஏசாவை தான் தீர்மானிக்கிறாரு. ஆனா ஏசா தேவன் கொடுத்த அந்த சேஷ்ட புத்திர பாகத்தின் ஆசீர்வாதத்தை புரிஞ்சுக்கல, அதை மதிக்கல. சில நேரத்துல நமக்கு காரியங்கள் இருக்கிற வரைக்கும் நம்ம அதை மதிக்கிறதே கிடையாது. விளங்குதா? நல்லா கவனிங்க, ஏசா நமக்கு ஒரு எச்சரிப்பின் சித்திரம்.
தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் நிறைய நம்மகிட்ட இருக்கு. நம்ம அந்த ஆசீர்வாதங்களை வச்சுக்கிட்டு அதை அசட்டை பண்ணும்போது, தேவனுக்கு கீழ்ப்படியாமல் நடக்கும்போது, நம் இஷ்டப்படி செய்யும் போது அதை இழக்க நேரிடுகிறது. வசனம் சொல்லுது, அவன் கண்ணீரோடு பின்பு தேடியும் மனம் மாறுதலை காணாதே போனானா. எவ்வளவு ஒரு பயங்கரமான வார்த்தை யோசிச்சு பாருங்க. அவன் தான் வந்தான், எங்க வேட்டையாடிட்டு வர்றான். வந்துட்டு யாக்கோப்ட்ட சொல்றான், நீ சமைச்சிட்டு இருக்கிற கூழை எனக்கு கொடு அப்படின்னு கேட்ட உடனே யாக்கோபுக்கு ஆசை, நமக்கு ஆண்டவர் கொடுக்கலையே அந்த ஆசீர்வாதத்தை, ஆண்டவர் கொடுக்கலையே, கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்குமே, கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்குமே, கொடுத்துருந்தா நல்லா இருந்து. இவன் இருதயம் எப்ப பார்த்தாலும் அந்த சேஷ்டபுத்திரா பாகத்தினுடைய ஆசீர்வாதத்திற்காக என்ன செஞ்சிட்டு இருக்கு, தவிச்சிட்டு இருக்கு. சேஷ்டபுத்திர பாகத்தின் ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறவன் அதை குறித்து அசட்டையா இருக்கிறான். உடனே ஆண்டவர் என்ன செய்யறாரு பாக்குறாரு, சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு. ஏசா வரான், கூழ் கொடுக்குறியா எனக்கு? உன்னை இவன் கேட்கிறான், நீ உன் சேஷ்டபுத்திர பாகத்தை எனக்கு கொடுத்துறியா? அந்த முட்டாள் என்ன செஞ்சிருக்கணும் சொல் சொல்றான், நான் சாக போறேன், இந்த சேஷ்டபுத்திர பாகத்தினுடைய பிரயோஜனம் என்ன, என்ன இருக்கு அதுக்குள்ளனே தெரியல அவனுக்கு. ஜீவனின் வல்லமை அதற்குள் இருக்கிறது. ஹல்லேலூயா. அடுத்த வசனம் என்ன சொல்லுது வாசிங்க. ஏசாயா அறுபத்தி ரெண்டு நான்கு, ஏசாயா சிக்ஸ்டி டூ ஃபோர். கைவிட ம் ஆ
நீ இனி கைவிடப்பட்டவள் எண்ணப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் எண்ணப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும்.
ஆ ஆ ஆ
கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும்.
ஆ ஓகே, நல்லா கவனிங்க. என்ன சொல்ல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? உலகம் நம்மள என்ன சொல்லுது? கைவிடப்பட்டவங்க. இந்த கிறிஸ்தவர்கள்னாலே ஏசு ஏசுன்னு போவாங்க. இவங்களுக்கெல்லாம் யாருமே உதவிக்கு போய் நிற்க மாட்டாங்க. ஏசு ஏசுன்னு சொல்றவன்லாம் யாரு? கைவிடப்பட்ட கேஸ். குடும்பத்துல ஒதுக்கிடுறாங்க, சமுதாயத்துல ஒதுக்கி வச்சிடுறாங்க, எல்லாத்துலயும் ஒதுக்கி வச்சிடுறாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, யார் உன்னை ஒதுக்குனாலும், யார் உன்னை கைவிடப்பட்டவன் கைவிடப்பட்டவள் என்று சொன்னாலும் நான் உன்னை என்ன சொல்றேன்? ஒரே ஒரு வசனம் வாசிங்களேன். எபிரேயர் ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம், Hebrews chapter two verse ten.
ஏனென்றால் தமக்காகவும் தம்மாலேயும் சகலத்தையும் உண்டாக்கினவர் அநேகம் பிள்ளைகளை மகிமையில் கொண்டு வந்து சேர்க்கையில் அவர்களுடைய இரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினாலே பூரணப்படுத்துகிறது அவருக்கு ஏற்றதாயிருந்தது.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓகே, உங்களையும் என்னையும் மகிமைக்குள் கொண்டு வருவதற்கு குமாரனை அவர் என்ன செய்தாராம்? உபத்திரவங்களினாலே பூர்ணப்படுத்தினார். என்ன உபத்திரவம் பட்டாரு? அவர் நமக்காக அவமானப்பட்டார், நாம் அவருடைய மகிமையை பெற்றுக்கொண்டோம். அவர் கைவிடப்பட்டார், நாம் என்னவானோ? ஆ? எபேசியர் ஒன்னு அஞ்சு என்ன சொல்லுது? பிரியமானவருக்குள் நம்ம வந்துட்டோம்.
கல்வாரி சிலுவையில கூப்பிடுறாரு, பிதாவே பிதாவே ஏன் என்னை கைவிட்டீர்? என்ன பதில் வந்துச்சு? No answer. காரணம் என்ன? சிம்பிளி because ஆண்டவர் வந்து அவரை கைவிட்டா தான் நம்மளை அவர் கையில எடுக்க முடியும். ஹல்லேலூயா. குமாரனை அவர் கைவிட்டால் தான் உங்களையும் என்னை என்ன செய்ய முடியும்? அந்த இடத்துல குமாரனுக்குள் நம்மை தெரிந்தெடுக்க முடியும். ஹல்லேலூயா. குமாரனை எப்படி அழைக்கிறாருங்க? வானம் திறந்துச்சு, வானத்திலிருந்து சத்தம் கேட்டுச்சு, இவர் என் ஒரே பேரான குமாரன். அப்படிதானே? நல்லா சொல்லுங்க. ஒரே பேரான குமாரன் தானங்க சொன்னாரு இல்லையா? என்ன சொன்னாரு? ஹல்லேலூயா. நான் சொல்வேன், நீங்க ஞான ஸ்நானம் சபைக்கு எடுக்கலைங்க, நீங்க ஞான ஸ்நானம் கிறிஸ்துவுக்குள்ள எடுத்திருக்கிறீங்க. ஹல்லேலூயா. ஆனா பாருங்க, இந்த மக்களை வஞ்சித்து கூட்டிட்டு போயிட்டு நீ ஞான ஸ்நானம் எங்க சபையில எடுக்கணும்னு வீட்டுல கொண்டாந்து தொட்டியை வச்சு பேப்டிசம்லாம் கொடுத்து பண்ணியிருக்காங்களாம். தயவு செய்து எச்சரிக்கையா இருங்க. இந்த காலத்துல வ- எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிற ஓநாய்கள் பெருசா இருக்கு இந்த பூமியில. திருச்சி பட்டணத்துல நிறையவே இருக்கு. So be careful. உங்க ஆத்மாவுக்காக கேர்ஃபுல்லா இருங்க. விளங்குதா? நீங்க வஞ்சிக்கப்பட்டுட்டீங்கன்னா திரும்பி வர நீங்க திரும்பவே முடியாது. பரம ஈவை ருசி பார்த்தும் தேவனுடைய நல்வார்த்தையும் இனி வரும் யுகத்தின் பலன்களையும் ருசி பார்த்தும் மறுதலித்து பின்வாங்கி போனவர்கள் ஒருபோதும் உயிர்ப்பிக்கப்பட முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க, எச்சரிக்கை இருக்கிறது. அநேக மெய்ப்பர்கள், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆண்டவர் எனக்கு இந்த சபையை கொடுத்துருக்கிறாரான்றதை நல்லா தீர்மானிச்சுக்கோங்க. எத்தனை பேர் ஆண்டவர் தான் என்னைய இந்த சபையில வச்சிருக்கிறாருன்றீங்க? ரைட்? வச்சிருக்கிறாருன்றதை தீர்மானமா தெரியுமா? சபையில ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவாருன்ற விசுவாசம் உங்களுக்கு இருக்கா? ஆ? இன்னைக்கு பல மெய்ப்பர்கள் எப்படி உள்ள நுழைஞ்சாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கேடு கட்ட கையில ஒன்று இருக்கே, நான் எப்பவுமே சொல்றது என்னது அது? இந்த செல்போனு. அதுல இன்னொரு கேடு கட்டது இருக்குது, சோசியல் மீடியா. யார் யாரோ பேசுறாங்க, எல்லார் பேச்சையும் கேட்கறது. இந்த பாஸ்டர், அந்த பாஸ்டர், அந்த மெய்ப்பர், இந்த மெய்ப்பர், எல்லா மெய்ப்பரையும் கேட்டு கடைசியில என்ன ஆயிருது? நல்லா கவனிங்க. நான் மற்றவங்களுடைய பிரசங்கத்தை கேட்கறதுல எனக்கு எந்த பொறாமையும் இல்லை. தாராளமா கேளுங்க, கேட்கணும்னா கேளுங்க. ஆனா நல்லா கவனிங்க, listen to what I'm saying carefully. பல்வேறு காரியங்களை கேட்கிறீர்கள், பலருடைய செய்திகளை கேட்கிறீங்க. என்னத்தை எடுத்துக்கிறீங்க? என்னத்தை எடுத்துக்கிறீங்க? உங்களுக்கு பிரியமானது எதுவோ அதைத்தான் என்ன செஞ்சுக்கிறீங்க, புடிச்சுக்கிறீங்க. உங்க காதுக்கு காதுக்கு இனிமையாய் இருக்கிறதை எடுத்துக்கிறீங்களா? வசனம் என்ன சொல்லுது? கடைசி காலத்துல ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களா இருப்பார்களாம்? சத்தியத்தை கேட்கறதுக்கு மனது மனதில்லாமல் செவித்தினம் உள்ளவர்களாகி தங்கள் இச்சைக்கேற்ப பேசுகிற போதகர்களை தங்களுக்கு என்ன செய்வார்களாம்? திரளாய் குவித்துக் கொள்வார்கள். நான் சொல்லல, வேதம் சொல்லுது. எச்சரிக்கிறது என் வேலை ஆஸ் அ ஷெப்பர்ட். ஹல்லேலூயா. புரிஞ்சுக்கிட்டீங்களா? சி, எல்லாம் நல்லதுதான். பேசுற அத்தனை பாஸ்டர்ஸும் தேவனுடைய ஊழியக்காரர்கள் தான் பேசுறாங்க. ஆனா அவங்க அவங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்க காங்கிரிகேஷனுக்கு பேசுற வார்த்தை, ரைட்? தீர்க்கதரிசன வார்த்தைகள் எஸ்பெஷலி ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார் அப்படின்னா ஒரு ஒரு சபைக்கும் அந்த சபைக்கு ஆண்டவர் பேசுகிற ரேமா வார்த்தை. நீங்க எல்லா இடத்துலையும் கேட்பேன், எனக்கு பிரியமானதை எடுத்துக்க வேணா, உங்க ஆத்மாவில் வெட்ட வேண்டிய பட்டயம் ஒருபோதும் வெட்டாது. தப்பானதை வெட்டி எடுக்கிறதுக்கு பட்டயம் உங்களை ஊடுருவியே போகாது. நீங்க ஆசீர்வாதத்தையே தின்னு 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 இன்னைக்கு பர்கர் ஃப்ரைஸை தின்னு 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 இன்னைக்கு இருக்கிற சந்ததி எப்படி இருக்குன்னு நமக்கு நல்லா தெரியும், ரைட்? எல்லாம் எப்படி இருக்கு. அப்புறம் போ ஜிம்முக்கு போ, டயட்டிங் போ, எல்லாம் பண்ணி சரீரத்தை ஒடுக்கிறதுக்கு அடுத்த பாடு. விளங்குதான் நான் சொல்றது? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓவரா ஆசீர்வாதம் ஆசீர்வாதனே ஓடுனீங்கன்னா உங்க ஆத்துமாவை நீங்க கெடுத்து உங்கள் தேசத்தை என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நான் சொல்லல, வேதம் சொல்லுகிறது, உங்கள் தேசம் பாழாய் போய் கொண்டிருக்கிறது. அநேக மெய்ப்பர்கள் வேண்டாம். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற மெய்ப்பர் ரெண்டு விதமா சொல்லணும். ஒன்னு உங்களுக்கு கொடுத்திருக்கிற சபை, ரெண்டாவதாக அநேக நேரத்துல இந்த காதுகள் மூலமா என்ன செய்யறோம்னா, நமக்கு நிறைய மெய்ப்பர்கள் இருக்காங்க தெரியுமா? இந்த காதுல நிறைய சத்தம் பேசும். என்னென்ன சத்தம் பேசும்? முதலாவது ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒலிக்கிறது உங்க சுயத்தினுடைய சத்தம். உங்க சுயத்தின் சத்தம் உங்களை மேய்க்க பாக்குது. அடுத்தது உலகத்தின் சத்தம் உங்களை மேய்க்க பாக்குது. மூணாவதாக பிசாசின் சத்தம் மேய்க்க பாக்குது. தேவனுடைய சத்தமும் உங்களோடு கூட பேசிக்கொண்டு தான் இருக்கிறது. இந்த நான்குல எதுக்கு செவி கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களை மேய்க்கும். எத்தனை பேருக்கு புரியுது நான் சொல்றது? You understand? எதற்கு செவி கொடுக்கிறீர்களோ அதுதான் உங்கள் மெய்ப்பனாய் மாறும். ரைட்? நல்லா புரிஞ்சுக்கோங்க. கர்த்தருடைய சத்தத்தை நீங்க கேட்டா மட்டும்தான் உங்க தேசம் வாழ்க்கைப்பட்டிருக்கும். இல்லை என்று சொன்னால் அது பாழான தேசமாய் போயிருக்கும். உங்களுக்கு நடக்க வேண்டியது நடக்காம இருக்கும். உங்களுக்கு நிறைவேற வேண்டியது நிறைவேறாம இருக்கும்.
ஆனா ஆண்டவர் சொல்றாரு, என் ஜனங்களுக்கு நான் கொடுக்கிற வாக்குத்தத்தம் ஒருபோதும் மாறி போவதில்லை. எரேமியா மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.
உங்
Jeremiah chapter three verse fifteen.
உங்களுக்கு என் இருதயத்துக்கு ஏற்ற மேய்ப்பர்களை கொடுப்பேன், அவர்கள் உங்களை அறிவோடும் புத்தியோடும் மேய்ப்பார்கள்.
ம் ஆ ஆ ஓகே, ஆண்டவர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்னது? I will give you shepherds after my own heart. என் இருதயத்துக்கேற்ற மேய்ப்பர்களை நான் உங்களுக்கு கொடுத்து அறிவோடும் புத்தியோடும் நீங்க நடத்தப்படுவதற்கு உங்களுக்கு நான் உதவி செய்வேன்னு சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்னைக்கு என் வாழ்க்கையில இருக்கிற பாழான தேசம் இனி பாழான தேசம் எனப்படாமல் எப்படிப்பட்டதா இருக்கும்? எப்படிப்பட்டதா இருக்கும்? அவர் சொல்றார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். ஹல்லேலூயா. உன் தேசம் வாழ்க்கைப்படும். பாழாய் போயிருந்ததை நான் இன்னைக்கு சொல்றேன், நீ திரும்ப செவி கொடுக்க ஆரம்பிக்கும் போது, when you begin to listen to the voice of God, your land will be set right. Your inheritance will be set right. உங்களுடைய தேசம் வாழ்க்கைப்படும், உங்களுடைய சுதந்திரம் வாழ்க்கைப்படும். ஹல்லேலூயா.